வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது நான் படித்த புத்தகங்கள். எனது முதல் புத்தகமாக அமைவது கிறிஸ்தவ வேதாகமம், பைபிள் என்று கூறப்படுகிறது. 5ஆம் ஆண்டு பரீட்சையில் சித்தியடைந்த போது அவர்கள் எங்களுக்கு ஒரு வவுச்சர் ஒன்று எனக்கு தந்தார்கள். அந்த வவுச்சரில் 10 வயசு நான் வாங்கிய எனது முதல் புத்தகமாக அமைவது இந்த பைபிள் தான். அதற்கு முதலே 5-6 வயது, எனக்கு வயது எப்பண்டு சரியாக ஞாபகம் இல்லை, சிறு வயதிலேயே சனிக்கிழமைகளில் பைபிள் கிளாஸ் என்று ஒன்று நடக்கும். அதன் போது பைபிளில் உள்ள சங்கீதங்களை மனப்பாடம் செய்து ஒப்புவிப்பது வழமையாக இருந்தது. ஆகவே சிறு வயதிலிருந்து இந்த பைபிள் படிப்பது என்பது எனது ஒரு வழக்கம். அது 10 வயதிலிருந்து எனது சொந்த பைபிளை தமிழில் வாங்கி படிக்க ஆரம்பித்து 2011ஆம் ஆண்டு எனது 31வது வயது வரை நான் பைபிளும் கிறிஸ்தவ சம்பந்தமான புத்தகங்கள் மாத்திரம்தான் படித்த நான். கிறிஸ்தவம் அல்லாத புத்தகங்களை நான் படித்தது அல்ல. நான் அந்த வாங்கின 10 வயதில் வாங்கின பைபிளை நான் இங்கிலாந்துக்கு சென்ற போதும் ரஷ்யா நாட்டுக்கு சென்ற போதும் அந்த தமிழ் பைபிளைத்தான் வாசித்து கொண்டிருந்தேன். பின்னர் 2001ஆம் ஆண்டின் பின்னர் அதை ஆங்கில பைபிளாக மாற்றி ஆங்கிலத்தில் படிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது எனது ஆங்கில அறிவும் ஆங்கில நுட்பமும் வளர ஒரு காரணமாக இருந்தது. ஏனென்றால் ஏதாவது வசனம் ஆங்கிலத்தில் தெரியாத போது நான் தமிழ் பைபிளில் அதற்குரிய அர்த்தத்தை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த ஆங்கில புலமையை பெற்றுக்கொள்ளவும் இந்த பைபிள் ஒரு காரணமாக இருந்தது. சிறு வயதில் எனது அம்மாவின் சித்தப்பா அவர் ஒரு கண் தெரியாதவர். அவர் சுவாமி ராமகிருஷ்ணனின் பக்தன். ஆகவே அவருக்கு உதவி செய்வதற்காக நான் ராமகிருஷ்ணரின் பரமஹம்ச ராமகிருஷ்ணரின் புத்தகங்களை அவருக்காக வாசித்துள்ளேன். உண்மையிலே இன்று அதுவும் எனக்கு ஒரு உறுதுணையாக இருக்கின்றது. கடவுள் ஒரு கற்பக தர மரம் போல அவரிடம் எதை கேட்டாலும் அதை அவர் தருவார் என்ற அந்த ஞானத்தை எனக்கு போதித்தது அந்த அன்று அவருக்கு வாசித்த புத்தகம்தான். அதே நேரம் கண்ணதாசன் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் நான் மிகவும் விரும்புகின்ற ஒரு புத்தகம். அதையும் அந்த சிறு பராயத்தில் அவருக்கு வாசித்து காட்டிய கிறிஸ்தவம் அல்லாத இரு புத்தகங்கள் அது உண்மையிலேயே பெரிய மாற்றத்தை எனக்குள்ளாக உருவாக்கியது.
31 வயதுக்கு பின்னர், இன்று எனக்கு 45 வயது, இந்த காலத்தில் பலவிதமான புத்தகங்களை நான் படித்துள்ளேன். அதில் பகவத்கீதை வந்து ஒரு முக்கியமான இடத்தை பெறுகின்றது. எது நடந்தாலும் நல்லதுக்கே நடந்தது, எது நடக்கின்றதோ நல்லதுக்கே நடக்கின்றது, எது நடக்குமோ அது நல்லதுக்கே நடக்கும் என்ற ஒரு விழிப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்தது பகவத்கீதை. இப்பொழுது எது நடந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது வந்து தர்ம பதம். இது வந்து புத்தருடைய போதனைகளை அடக்கிய புத்தகம். பைபிள் மாதிரி தான் வசனங்கள். இதுவும் வந்து எனக்கு மிகவுமே வந்து உறுதுணையாக இருக்கின்றது. அடுத்தது வந்து திருக்குறள். திருவள்ளுவரின் குறள்கள் யாவுமே வந்து இன்றும் எனக்கு வந்து பிரயோஜனமான ஒன்றாக காணப்படுகிறது. மற்றது வந்து கோர்ஸ் இன் மிரக்கல். இது வந்து இங்கிலீஷில் மாத்திரம்தான் இருக்கின்றது. இது வந்து இயேசுவின் போதனைகள் பைபிளை மாதிரி தான், ஆனால் இதன் விளக்கங்கள் வந்து மிகவுமே வந்து எளிய நடையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்றது வந்து நாங்கள் பைபிளில் இந்த மோட்சம், பாவம் என்று சொல்லி அதுக்குரிய விளக்கம் வந்து இங்கே வந்து மிகவுமே வந்து சாதாரண விதத்தில் யாருமே வந்து அறிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவைதான் எனது ஆன்மீக பயணத்தில் முக்கியத்துவம் வகிக்கின்ற புத்தகங்களாக காணப்படுகின்றது. பல்வேறு ஆன்மீக தலைவர்கள் எழுதிய புத்தகங்களை கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இந்துக்கள், பௌத்தர்கள் இவர்களுடைய புத்தகங்களையும் என்னால் வந்து வாசித்து என்னை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது வந்து நான் வாசிக்கின்ற புத்தகங்களில் முக்கியமானது வந்து ஈழப்போருக்குரிய புத்தகங்கள். பல புத்தகங்கள் வந்து நூலகத்தில் வாங்கி வாசித்ததால இன்று என்னோடு அவை இல்லை. ஈழப்போர் பற்றிய புத்தகங்களில் முக்கியமாக நான் இப்பொழுது வைத்திருப்பது வந்து ரோட் டு நந்திக்கடல். போர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையும் இவருடைய கமால் குணரத்ன அவருடைய கருத்துக்களை கொண்ட புத்தகமாக இருக்கின்றது. அதே நேரம் வந்து கோத்தாபய எழுதின இது வந்து அவருடைய ஆட்சி காலத்துக்குரிய புத்தகமாக இருக்கின்றது. அதே நேரம் அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறும் வந்து ஈழப்போரை பற்றி அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரம் பிரபாகரனை குறித்தான பல சுவாமி நாராயண சுவாமி எழுதின பல புத்தகங்கள், அது வந்து எவ்வாறு ஈழப்போர் ஆரம்பிக்கப்பட்டது, அது வந்து தமிழர் தரப்புல அந்த சைடு, இது வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தின் பக்கத்துக்குரியது, அது வந்து தமிழர்கள் பக்கத்தில் எவ்வாறு அந்த போர் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது, பிரபாகரன் எவ்வாறு உருவாகினார், உருவாக்கப்பட்டார், என்ன செய்தார் என்று சொல்லி அந்த புத்தகங்கள் நிறைய அவருடைய கே நாராயணசாமியின் புத்தகங்கள் வாசித்துள்ளேன். அதே நேரம் வந்து தமிழினி இன் புத்தகம், தமிழ் டைக்ரஸ் நிரோமி டி சொய்சா எழுதின புத்தகங்கள், அவ்வாறான மாவீரர்கள் அல்லது முன்னாள் போராளிகள் வெற்றி செல்வி அக்காவின் புத்தகங்கள் என பலருடைய புத்தகங்களை அந்த சைடிலும் படித்துள்ளேன். அதே நேரம் வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தில் வந்து வீரமரணமடைந்த 32 பேருக்கு வந்து அந்த வீர பதக்கம் அவர்களை பற்றியது. இது வந்து ஒரு கடற்படை அதிகாரி, அவர் கடற்படையினரின் புத்தகம். ஆகவே அவர்களுடைய வரலாறு அவற்றை இது வந்து LTTE பயங்கரவாதத்தை குறித்து ஒரு தமிழ் பாதிரியார் எழுதின புத்தகம். ஆகவே இவ்வாறு பலவரப்பட்ட சிங்களவர்கள், தமிழர்கள், புலிகளுக்கு சார்பானவர்கள், புலிகளுக்கு எதிரானவர்கள் என்று பலரது புத்தகங்களை வாசித்துத்தான் இந்த ஈழப்போரை பற்றிய ஒரு அறிவை நான் எனக்கு வளர்த்தெடுக்கக்கூடியதாக இருந்தது. அடுத்தது வந்து ஸ்ரீலங்கா நாட்டின் வரலாறு. ஏனென்று சொன்னால் நான் இந்த நாட்டில் பிறந்திருக்கிறபடியா இந்த நாடு போருக்கு முதல், அதாவது நான் பிறக்க முதல், அது வந்து இந்த தமிழ் இனப்பிரச்சனை மாத்திரமில்லை, சுதந்திரம் அடைய முதல் போர்த்துகேயருடைய காலத்தில் எவ்வாறு இந்த நாடு இருந்தது அவற்றை குறித்தாக மகாவம்சம் நான் பாவிக்கும் மிகவும் ஒரு முக்கியமான புத்தகமாக இருக்கின்றது. அதே நேரம் வந்து இந்த சுதந்திரத்துக்கு முன்னர் அல்லது ஈழப்போருக்கு முன்னர் எவ்வாறு பௌத்த மதம் வந்து ஸ்ரீலங்கா தமிழர் பிரதேசங்களில் முக்கியத்துவம் படைத்துள்ளது என்பதை குறித்தான புத்தகம். அடுத்தது வந்து பௌத்தம் ஏன் எவ்வாறு இந்த நாட்டில் ஒரு முக்கியமான முக்கியத்துவம் பெறுகின்றது என்றதை குறித்தான புத்தகம். அதே நேரம் வந்து பௌத்தம் வந்து எனக்கு ஒரு புதிய மதம். ஆகவே அந்த பௌத்தத்தை குறித்தான புத்தகங்களை வந்து நான் வந்து பௌத்தம் வந்து ஒரு மதமாக அதே நேரம் வந்து ஒரு சைக்காலஜியாகவும் வந்து கருதப்படுகிறது. புடிஸ்ட் சைக்காலஜி, கிறிஸ்டியன் சைக்காலஜி மாதிரி. ஆகவே இந்த புத்தகங்கள் வந்து பௌத்தத்துக்குரிய புத்தகங்களாக காணப்படுகிறது. அடுத்த விதமான புத்தகங்கள் நான் வாசிப்பது வந்து என்னை வந்து பலப்படுத்துவதற்காக, அதாவது வந்து உற்சாகமூட்டும். அதில் முக்கியம் பெறுவது வந்து சீக்ரெட், ரகசியம் என்ற ஒரு புத்தகம் என்னை வாழ்க்கையே மாற்றின ஒரு புத்தகம். இது உண்மையிலேயே ஒரு டாக்குமெண்ட்ரியாகவும் இருக்கிறது, அனைவரும் பார்க்க வேண்டிய புத்தகம். அதே நேரம் வந்து ரொபின் சர்மா எழுதின Monk Who Sold the Ferrari, அது தமிழ்லேயும் இருக்கின்றது. அதுதான் எனது வாழ்க்கையை வந்து மாற்றி அது அந்த புத்தகம் நான் வாசித்தது வந்து கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு ட்ரெயினில் போகும்போது தான் அந்த புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்தது. அவ்வாறு எனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு புத்தகம். நான் வாழலாம், அந்த துணிச்சல், தைரியம் எல்லாவற்றையும் தந்த ஒரு புத்தகம். Napoleon Hill Think Rich Grow Rich வந்து ஒரு முக்கியமான ஒரு புத்தகமாக இருக்கின்றது. மற்றது வாழ்க்கை வரலாறுகள், அதாவது வந்து எங்களோட மகாத்மா காந்தியின் சத்திய சோதனை. அப்ப இப்ப வந்து நான் நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறது வந்து என் டேப்ல வந்து இ புக்காகத்தான் வாசிக்கின்றது. ஆனாலும் வந்து புத்தகங்கள் கிடைக்கும் போது புத்தகமாக வாசிப்பது எனக்கு மிகவுமே பிடித்த ஒன்று. இது வந்து ஒரு பௌத்த துறவியின் வாழ்க்கை வரலாறு. இவ்வாறு பலரது வாழ்க்கை வரலாறுகள் வந்து நான் வந்து வாசிப்பது வழக்கம். ஏனென்றால் அவற்றை வாசிப்பதன் மூலம்தான் எங்களை நாங்கள் வந்து பலப்படுத்தி கொள்ளலாம். அடுத்த விடயம் வந்து நான் முக்கியத்துவம் பெறுவது வந்து பெண்கள் நலம், பெண்கள் விருத்தி. அதாவது எங்களுக்கு மாதவிடாய் சக்கரம் நடப்பதால கருப்பை வந்து ஒரு பெண்ணுக்குரிய ஒரு தனித்துவமான முறை, தனித்துவமான உறுப்பு. ஆகவே இந்த வூம் ஹீலிங், வூம் விஸ்டம், அதாவது கருப்பைக்குரிய புத்தகங்கள் வந்து என்னுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. பெண்கள் ஆரோக்கியம், மற்றது வந்து பெண்களுடைய அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள். அது வந்து ஒரு சாதாரண ஒரு ஆணை விட ஒரு வித்தியாசமாகத்தான் எப்பவும் பெண்களுடைய புத்தகங்கள் இருக்கும். அதாவது ஒரு பெண் எவ்வாறு முன்னோக்கி செல்ல. இப்பொழுது வந்து நிறைய புத்தகங்கள் வந்து ஆடியோ புக்காக யூடியூப்ல படித்து கொண்டிருப்பது வழக்கமாக இருக்கின்றது. ஆகவே வந்து இன்று வந்து புத்தகங்கள், மற்றது வந்து சித்த மருத்துவம் அதுவெல்லாம் வந்து என்னோட புத்தகம் இல்லை, யூடியூப் தான். ஸோ உடல், நான் மருத்துவராக இருக்கிறபடியாலும் உடல் ஆரோக்கியம், அந்த உடல் ஆரோக்கியம் வந்து நான் வெஸ்டர்ன் முறை அலோபதி ஆங்கிலேய முறையில் படித்ததால இந்த தமிழ் முறை சித்த மருத்துவம், ஆயுர்வேதா இதுவரையும் வந்து நான் படிப்பது வழக்கமாகவே புத்தகங்கள், அதாவது மற்றவர்களுடைய அறிவு, மற்றவர்கள் எங்களோடு பகிரும் புத்தகங்களுக்கூடாக பகிரும் விடயங்களூடாக என்னை நான் வளர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதன் மூலமாக வந்து மற்ற நிறைய வந்து நான் புத்தகங்கள் வந்து இந்த ஆன் ஃப்ராங்க் அவ்வாறான ஹொலிகாஸ்ட் சர்வைவர்ஸ், அதாவது வந்து யூத இனப்படுகொலையை குறித்து அதிலிருந்து தப்பித்தவர்கள் எழுதின புத்தகங்கள் வந்து நான் வாசித்தது உண்டு. ஃபேஸ்புக்கில் ஒரு ஆல்பம் இருக்கின்றது, நான் படித்த புத்தகங்கள் என்று. அதில் எல்லா விதமான புத்தகங்களும் அடங்கி இருக்கின்றன. ஆகவே ஆன்மீகத்தையும் அறிவையும் துணிச்சலையும் ஆரோக்கியத்தையும் வளர்ப்பதற்கு இந்த புத்தகங்கள் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. நன்றி.